நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டாவது இயலில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, அது இல்லாமல் ஒவ்வொரு பகுதியிலையும் பின்னாடி வரக்கூடிய அந்த பயிற்சி வினாக்களுக்கு விடைகள் என்ன என்பதை விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆக எடுத்தவொடனே அந்த இயல் இரண்டாவது இயலில் வரக்கூடிய செயல் பகுதி என்னென்னா நாலடியார். நாலடியார் என்பது படிக்கணுமா? புது சிலபஸில் தனியாகவே அறம் சார்ந்த படைப்பில் படிக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ மிக முக்கியம் இந்த 4 வரிகளையும் படிக்கணும், பொருள் விளக்கத்தையும் நீங்கள் படிக்கணும். அது இல்லாமல் சொற்பொருள் படிங்க, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு ரெண்டுமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், பொருள் கூறு, அணியர். அணியர் என்றால் என்ன? நெருங்கி இருப்பவர், அண்மையில் இருக்கக்கூடிய நபர், அதாவது நெருங்கி ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய நபர் அணியர்னு சொல்லுவோம். அடுத்து செய் என்றால் என்ன? வயல். செய்னா இன்னொரு பொருள் என்ன? ஒரு செயலை செய்ய சொல்றது. ஆனால் இங்கே வரக்கூடிய பாடலில் வயல் என்ற பொருளில் அந்த வார்த்தை வந்திருக்கும். அடுத்து நாய்க்கால். இந்த வார்த்தையை எப்படி பிரித்தெழுதலாம்? நாய் கூட்டல் கால். நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர். நட்பெண்ணாம், நட்பு கூட்டல் எண்ணாம் என பிரிக்கலாம். அடுத்து நிரப்புக. நாலடியார் என்பது எந்த நூல்களில் ஒன்று? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? 18 என்பதுதான் பொருள். இது ரீசெண்டாக ஒரு குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. 18 என்றால் 18 என்பது அர்த்தம். அடுத்த செயல் பகுதி பாரத தேசம். இங்கே நமக்கு தேவை அப்படின்னா முதல் 2 வரிகள் அந்த பாடலில் படிச்சு பாருங்க. அடுத்து அது இல்லாமல் கடைசி 4 வரிகள் படிங்க. இது ஏன்னா முன்னுக்கு பின்னா வார்த்தைகளை மாற்றி போட்டுட்டு இது சரியான தொடர் என்னன்னு கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பாரதியார் என்பவர் நம்ம பொதுத்தமிழ் இல்லைனாலும் நீங்கள் கட்டாயம் படிக்கணும். ஏன்னா இது இலக்கிய வரலாறு சார்ந்து நீங்கள் இவரை படிக்க வேண்டியது. அடுத்து பொருள் கூறு பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், பொருள் கூறு எடுத்தோடனே வந்திருக்கா இல்லை. வன்மை மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தைன்னா அதிகமாக இந்த வார்த்தை கேட்டிருக்காங்க. வன்மை, வன்மையில் வரக்கூடிய நகரம் என்ன? டன்னகரம் இருக்கு இல்லையா? வன்மை, வன்மைக்குண்டான பொருள் என்ன? கொடை. அடுத்து ஞாலம் என்ன பொருள்? உலகம். உழுபடை என்ன பொருள்? வேளாண்மை செய்ய பயன்படக்கூடிய கருவிகள். சரிங்களா? அடுத்து எதிர்ச்சொல்லை தேர்வு செய்தல். உண்மைக்கு உண்டான எதிர்ச்சொல் என்ன? பொய். நல்ல எதிர்ச்சொல் என்ன? கெட்ட. மேலவர், இது எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்ன? கீழவர் என்பதை எதிர்ச்சொல். அடுத்து பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக மிக முக்கியமான வார்த்தைகள் தான் கொடுத்துருக்காங்க. வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை. தொழில் அனைத்தும், தொழில் கூட்டல் அனைத்தும். இரண்டொழிய, இரண்டு கூட்டல் ஒழிய. அடுத்து நிரப்புக. பாட்டுக்கொரு புலவன் என போற்றப்படுபவர் யாரு? பாரதியார். அடுத்து மிக மிக முக்கியமான மிகவும் குழப்பக்கூடிய ஒரு வரி கொடுத்துருக்காங்க, கவனிச்சுக்கணும். சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? ஔவையார். நிறைய பேர் என்ன தவறா புரிஞ்சுக்கிறாங்கன்னா பாரதியார்னு சொல்லிக்கிறது. அப்படி கிடையாது. சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறியது யாருன்னு கேட்டால் ஔவையார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே சொன்ன தமிழ் மகள் வாழ்க அப்படி சொன்னது யாருன்னு கேட்டால் தான் பாரதியார்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இதற்குண்டான விடை என்ன? இங்கே வரக்கூடிய இந்த தமிழ் மகள் யாருன்னு பார்த்தா ஔவையார். சரி, நம்ம சக்தி பயிலகத்தில் இப்போ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இப்போ ப்ரெசண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்சும் ஆன்லைன் கிளாஸும் போயிட்டுருக்கு. இப்போ அப்டேட்டடான டெஸ்ட்டு, அது இல்லாமல் அப்டேட்டடான ஆன்லைன் கிளாஸ், அதாவது மொத்தம் 7 யூனிட்டாக தமிழை பிரித்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா. சில பகுதிகள் புக்கில் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, சில பகுதிகள் புக்லேயே கிடையாது. இது எல்லாத்துக்குமே தனிப்பட்ட முறையில் உங்கள் கிளாஸும் இருக்குது, டெஸ்ட்டுமே இருக்குது. டெஸ்ட் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டு 50க்கு மேலே உங்கள் டெஸ்ட் நடக்கும். திருக்குறள் பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனியாகவே டெஸ்ட்டு கிளாஸ் எல்லாமே பண்ணுறோம். அது இல்லாமல் சிறப்பு தமிழ் புக்குக்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு புத்தகத்துலேயும் படிக்க வேண்டிய பகுதிகள், முறைகள் எல்லாமே நம்ம விளக்கமாக சொல்லிடுவோம். ஆக இந்த டெஸ்ட்டுக்குண்டான ஃபீஸ் வந்து உங்களுக்கு வெறும் 1000 ரூபா மட்டும்தான். நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இங்கே கீழே இருக்கக்கூடிய இந்த 2 நம்பரில் நீங்கள் கால் பண்ணி விவரங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்து பறவைகள் பலவிதம். இது நமக்கு சிலபஸில் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. சும்மா ஒரு கிளான்ஸ் படித்து வேணால் பார்க்கலாம். ஏன்னா இதில் வரக்கூடிய அந்த பயிற்சி வினாக்கள் நமக்கு தேவைப்படும். சரிங்களா? ஆக நம்ம சிலபஸில் பறவைகள் பலவிதம், பறவைகளை பற்றி கிடையாது. இந்த பயிற்சி வினாக்கள் நான் ஆன்சர் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊரில் பறவைகள் புகலிடம் உள்ளது? கூந்தன்குளம். சரிங்களா? கூந்தன்குளம்னு இப்போ கூடங்குளம்னு மாற்றிட்டோம், கூந்தன்குளம். அடுத்து உலகம் முழுவதிலும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி இருக்கும் இடத்துக்கு என்ன பெயர்? பறவைகள் புகலிடம் சொல்லுவாங்க. அடுத்து வெயில் சுட்டரிக்கக்கூடிய காலத்தை வந்து என்ன சொல்லுவோம்? கோடை காலம்னு சொல்லுவோம். மனிதர்களின் நல்ல நண்பனாக கருதப்படுவது அது பறவைகளை தான் சொல்லுவாங்க. அடுத்து சரியான விடை பழவேற்காடு என்ற ஊர் சிற்றூர் வந்து பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். சமவெளி மரங்களில் வாழக்கூடிய பறவை இனம் பார்த்தோன்னா மஞ்சள் சிட்டு. அது மேலே ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாகவே கொடுத்துருப்பாங்க. நீர்நிலைகளில் வாழக்கூடிய பறவை நாரை. ஏன்னா மற்றதெல்லாம் நீர்நிலைகளில் கிடையாது. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய துணைப்பாடம், அதாவது பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சைடில் வரக்கூடிய பாக்ஸ் வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். இது பொதுவாக ஜிஎஸ்க்கு தேவைப்படக்கூடிய பகுதி. உள்ள அந்த பாடம் துணைப்பாடமும் தேவை கிடையாது. சரிங்களா? சிலபஸில் அதுவும் கிடையாது. இங்கே வரக்கூடிய <clears throat> பயிற்சி வினாக்கள் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சரி, இதில் வரக்கூடிய இலக்கணம், மொழித்திறன், இதில் மிக மிக முக்கியம் என்னென்னா இதில் அந்த உயிரெழுத்துனா என்ன, மெய்யெழுத்துனா என்ன, அதற்குண்டான இணை எழுத்துக்கள் எல்லாமே அதில் சொல்லப்பட்டிருக்கும். தெளிவாக இதை பார்க்கணும். இந்த இலக்கண பகுதி நீங்கள் முழுமையாக படிங்க. சரிங்களா? அது இல்லாமல் உயிர்மெய் எழுத்து எத்தனை, உயிரெழுத்து எத்தனை, முதல் எழுத்து எத்தனை எல்லாமே இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து குறில் நெடில் வித்தியாசம், வேறுபாடு அறிதல் நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? ஆக இதையும் நீங்கள் படிச்சாகணும். சரிங்களா? ஆக இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு தொடராக நீங்கள் உருவாக்குன்னு சொல்லியிருப்பாங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதில் வரக்கூடிய சேர்த்து எழுதுக. மனம் கூட்டல் உண்டு, மனம் உண்டு. சிலர் கூட்டல் அழுவார், சிலர் அழுவார். புகழ் கூட்டல் இழந்தேன், புகழ் இழந்தேன். சரிங்களா? இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, கடைசி எழுத்து எல்லாமே என்னவா இருக்குது, மெய்யீராக இருக்கும். இங்கே வரக்கூடியது எல்லாமே என்ன, உயிர் முதலாக இருக்கும். ரெண்டும் சேரும் பொழுது, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இம்மு கூட்டல் ஊ என்ன, மூ என மாறும். இரு கூட்டல் ஆ என்ன, ரா என மாறும். இல் கூட்டல் ஈ என்ன? லீ என மாறும். ஆக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதியின்படி இந்த எல்லா வார்த்தையும் சேர்ந்து வந்திருக்கும். நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? சேர்த்து எழுதுக அப்படிங்கிற டாபிக் கொடுத்துட்டாங்க. அப்போ இதில் புணர்ச்சி என்பதை ஆட் பண்ணி கேட்கலாம். இப்போ ரெண்டுமே சேரும் பொழுது என்ன விதி உள்ள பயின்று வந்திருக்குன்னு கூட கேட்கலாம், தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பிரித்தெழுதுக. தமிழ் கூட்டல் அழகு, தமிழ் அழகுன்னு கொடுத்துட்டாங்க. எப்படி பிரிக்கணும்? தமிழ் கூட்டல் அழகுன்னு பிரிக்கணும். மலரடி எப்படி பிரிக்கணும்? மலர் கூட்டல் அடி. தேன் அருவி, தேன் கூட்டல் அருவி. இங்கேயுமே அதே விதி தான். சரிங்களா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி தான் சேர்த்துருக்காங்க. சரி, அடுத்து பிழையின்றி தமிழ் எழுதுவோம். நம்ம சிலபஸில் ஒற்று பிழை அல்லது பிழை அறிதல் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. எடுத்தோன்னே ஃபர்ஸ்டே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, 12 நம்ம பேச்சு வழக்கில் சொல்லிடுறோம். உண்மையான வடிவம் என்ன? 12. 40 ரகரம் மாறணும் இல்லையா? 40. 50 வருமா? 50. 50 50 50ன்னு மாத்துறதுக்கு என்ன பேர்? முதல் போலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ 50 தான் உண்மையான வார்த்தை. அடுத்து இதெல்லாம் தேவைப்படாது, சும்மா படிச்சு வேணால் பார்க்கலாம், இதை விட்டுருங்க. இந்த பகுதி அதாவது மெய்மயக்கம்னு சொல்லுவாங்க, உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லிட்டு இந்த பகுதி எழுத்துங்கிற சாப்டரில் வரக்கூடியது. அதனால இந்த பகுதி மிக முக்கியம், முழுமையாக பாருங்கள். தன் எழுத்தோடு சேரக்கூடியது உடல்நிலை, வேறு எழுத்தோடு சேரக்கூடியது வேற்றுநிலை. அதற்குண்டான சான்றுகள் தான் அந்த இரு எள்ளு என்பது. இது ஒரு கிளான்ஸ் படித்து பாருங்கள், ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். படிங்க, இது தேவை. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய இந்த பயிற்சி இதெல்லாம் தேவையில்லை, அதை விட்டுருங்க, இதெல்லாம் வேண்டாம். இது வந்து ஸ்கூல் பசங்க ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவையான வடிவங்கள் மட்டும் நம்ம பார்த்தா போதும். பாருங்க, கீழே மன்னிக்கணும், இங்கே வந்து ஒரு பேரா கொடுத்தாச்சு. அந்த பேராவில் இருந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து என்னவா இருக்குன்னா, ஆமாவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி, அதாவது சரியா தவறாங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இலக்கியா மானை, அதாவது ஒரு ஜூவுக்கு போகும் பொழுது அந்த ஒரு சின்ன பொண்ணு பண்ணின வேலைகளை வந்து ஒரு கட்டுரை மாதிரி கொடுத்துட்டு அதுலேருந்து கேள்வி கேட்குறாங்க. இது வந்து ஸ்கூல் பசங்க இதெல்லாம் பண்ணலாமா வேணாமா, சின்ன பசங்க பண்ணலாமா வேணாங்கிற மாதிரி ஒரு கேள்வி. நமக்கு வரதுக்கு வாய்ப்பு குறைவு தான், இருந்தாலும் அந்த பத்திங்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இலக்கியா மானை கல்லால் அடித்தது முறையா? முறை இல்லை. குரங்குகளை துன்புறுத்தலாமா? துன்புறுத்தக்கூடாது. பூங்காவில் பறவைகள் விலங்குகளை, பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு தின்பண்டங்கள் தரலாமா? தரவே கூடாது. இது நிறைய பேர் இப்போ நடைமுறையில் பண்ணுறோம் இல்லையா, பண்ணவே கூடாது. இலக்கியா பாம்புகள் இருந்த பெட்டி தட்டியது முறையா? முறை இல்லை. பறவைகள் விலங்குகளிடம் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? அன்போடும் கருணையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே, அதான் சொல்லியிருப்பாங்க. சரி, அடுத்து இங்கே பாருங்க, அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய வார்த்தையை தகுந்த இடத்தில் போய் சேர்க்கிறது. இது நமக்கு தேவை, படிக்கணும். மனிதர்கள் யானையை வேட்டையாட காரணம் என்ன? தந்தம்.
உலகம் வெப்பமடைய காரணம் என்ன? வண்டிகளுடைய புகை. ஆறுகள் மாசு அடைய காரணம் என்ன? தொழிற்சாலை கழிவு. மழை குறைய காரணம் என்ன? காடுகள் அழிப்பு. சரிங்களா? அதுக்குண்டான விடைகள் கீழே இருக்குது. ஒரு சிலது இல்லாமல் இருந்துச்சு, நானே கொடுத்துட்டேன். அடுத்து பாருங்க, ஒரு பேரா கொடுத்துட்டாங்க. அந்த பேரால வந்து கேள்வி கீழே இருக்குது. மறவர்களுக்கு இரும்பு கொல்லர்கள் வடித்து தந்தவை என்ன? மறவர்களுக்கு, அந்த வீரர்களுக்கு இரும்பு கொல்லர்கள் வடித்து கொடுத்தது என்ன? வில், வேல், வாள், ஈட்டி, கேடயம் ஆகியவற்றை வடித்து கொடுத்திருப்பாங்க. அடுத்து என்ன கேட்குறாங்க? உழவர் பெருமக்களுக்கு இரும்பு கொல்லர்கள் செய்தளித்தது என்ன? உழவர்களுக்கு செய்தளித்தது என்ன அப்படின்னா அச்சு, கடையாணி, அரிவாள், கோடரி, கத்தி, கடப்பாறை உள்ளிட்ட அந்த உழவு கருவிகள் எல்லாமே செய்தளித்திருப்பாங்க. அடுத்து பழந்தமிழ் புலவர்களுக்கு இரும்பு கொல்லர்கள் என்ன செய்து கொடுத்தாங்க? எழுத்து ஆணியை செய்து கொடுத்துருப்பாங்க. அது டைரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க, விட நீங்கள் புரிஞ்சுக்கணும். எழுத்து ஆணி என்பதை செய்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பழந்தமிழர் செப்புக்கலைக்கு, இது எக்ஸாமில் ஏற்கனவே ஒரு டைம் கேட்டிருந்தான். பழந்தமிழருடைய செப்புக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியது என்ன? கூரம் நடராஜர் பெருமாளுடைய கூரம், சரி கூடம் போட்டேன், கூரம் நடராஜர் பெருமாளுக்கு உண்டான இங்கே இருக்கு பாருங்க, செப்பு திருமேனி தான் வந்து சிறந்த சான்றாக சொல்லப்பட்டிருக்கும். சிலையை செதுக்க மலையை பிளக்க பயன்படுவது என்ன? உளி தானே. உளி என்பது விடை. அடுத்து வரக்கூடிய சும்மா ஒரு ஜென்ரலாக ஒரு பாட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை, படிக்க வேணால் பார்க்கலாம். அடுத்து இந்த குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறது இங்கே இருக்கும், இது நமக்கு தேவை, படிங்க. ஏன் அப்படின்னா அந்த எழுத்து ஒரு குறில் நெடில் ரெண்டு எழுத்து கொடுத்துட்டாங்க, கல் கால் என நம்ம படிக்கிற மாதிரி. அதே போல் வரக்கூடிய வார்த்தைகள் சொல்கிறாங்க. அடுத்து என்ன? சி சின்னு இருக்கா, அப்போ சிறு, சிறுனா என்ன? சிறிய. சீரு என்றால் என்ன? கோபம். சரிங்களா? அப்போ அந்த பொருள் கேட்பாங்க. மின், மின் என்றால் என்ன? ஒளின்னு வச்சுக்கலாம், வெளிச்சம். மீன் என்றால் என்ன? ஒரு கடல் உயிரினம். அடுத்து படு, படு என்பது என்ன? படுத்தல். சரிங்களா? படு என்பது படுத்தல், அது உறங்குற மாதிரி. பாடு என்றால் என்ன? பாடுதல். கடை, கடைன்னா என்ன? ஒரு அங்காடி. அதுவே காடை என்றால் என்ன? ஒரு பறவை. விடு, விடு என்றால் என்ன? விட்டுட்டு போயிடுறது, விடுதல். வீடு என்றால் என்ன? தங்குற வீடு. ஓகேங்களா? அப்போ குறில் நெடில் வேறுபாடு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு வார்த்தையும் கமா போட்டு பிராக்கெட்டில் கொடுத்துருவாங்க, ஒரு தொடரை கொடுத்துருவாங்க. அந்த தொடரில் வந்து ஒரு வார்த்தை மட்டும் விட்டுட்டு விட்ட இடத்துல என்ன வார்த்தை வரும், இது கேள்வியாக கேட்பாங்க. தான் குறில் நெடில் வேறுபாடு அறிதல் அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் இருக்குது. அடுத்து பாருங்க, அகர வரிசையில் எழுதணும். அகர வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா அகரம் கா வரிசை மட்டும் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு சிலபஸில் இருக்கு, முக்கியம். சரி, அப்படி நான் நம்பரே போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. கண், ஃபர்ஸ்ட் என்ன? கண். இரண்டாவது காடை, மூன்றாவது கிள்ளை, நான்காவது கீரன், அடுத்து ஐந்தாவது குழந்தை, ஆறாவது கூட்டம், ஏழாவது கெண்டை மீன், எட்டாவது கேழ்வரகு, ஒன்பதாவது கை அடக்கம், 10 கொன்றை வேந்தன், 11 கோப்பெருந்தேவி. ஓகேங்களா?
அடுத்து நமக்கு வந்து அந்த பாரதியாருடைய பாட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வரக்கூடிய முதலெழுத்துக்களை மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இது என்ன உயிர் வந்திருக்கா, உடனே வந்து உயிர் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போயிடணும். உயிர் குறிலா, உயிர் நெடிலா, உயிர் நெடில், அப்போ இங்கே கொண்டு வந்து இந்த வார்த்தையை போடணும். ஆயுதம். காகிதம் என்பது என்ன? முதலெழுத்து என்ன? கா. கா என்பது என்ன? நெடில். அது என்ன நெடில்? உயிர்மை நெடில். அப்போ இந்த வார்த்தையை கொண்டு வந்து இங்கே போடணும். இந்த மாதிரி பயிற்சி பண்ண சொல்லி ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து அந்த பறவைகள், அந்த பாடம் இருக்கு இல்லையா, பறவைகள் பலவிதம், அந்த பாடத்தில் வரக்கூடிய பறவைகள் பேர்லாம் இருக்கும். இதை நம்ம செப்பரேட்டாக பிரித்து காட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பாக்ஸை மட்டும் படித்து வச்சுக்கோங்க, அது நமக்கு தேவைப்படலாம், சரிங்களா? பொருந்தாச்சொல் மாதிரி கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை படித்து வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே வரக்கூடியதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. ஒரு பழமொழி மாதிரி இருந்தால் பரவாயில்ல, விடுகதை மாதிரி இருக்கும், அதனால் நமக்கு தேவைப்படாது. அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி என்பது நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி வினா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ப்ராக்கெட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த ஓரெழுத்துக்களை ஒரு புதிர் மாதிரி போட்டிருக்காங்க. அதை வைத்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கொடுக்கும் ஓர் எழுத்து என்ன? கை தானே கொடுப்பாங்க, கை. நான் அழைக்கும் ஓர் எழுத்து என்ன? வா. நான் வாயை திறக்க வைக்கக்கூடிய ஓர் எழுத்து என்ன? ஆ. ஏன்னா ஆ என்றாலே அங்காப்புடைய எழுத்துன்பாங்க. அங்காப்புனா என்ன? வாயை திறத்தல். நான் இகழும் ஓர் எழுத்து என்ன? சி. அடச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சி. நான் பறக்கும் ஓர் எழுத்து ஈ. ஏன்னா ஈ என்ற பூச்சி தானே பறக்கும். நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து போ, போயிட்டு வாங்க போ. அடுத்து இதில் வரக்கூடிய அந்த முன்னாடி பார்த்த பகுதியிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நாலடியார் நூலின் ஆசிரியர் யாரு? சமண முனிவர். தமிழ்நாட்டில் உள்ள பறவை சரணாலயம் மொத்தம் எத்தனை? 13 இருக்கும். கூடு கட்டி வாழக்கூடிய பாம்பு இனம்னா ராஜநாகம். அடுத்து நிரப்புக. நல்ல பாம்பு நஞ்சிலிருந்து எடுக்கப்படக்கூடிய கோப்ராக்சின் என்ற மருந்து தான் வலி நீக்கியாக, பெயின் கில்லராக பயன்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழ் மொழிக்கான முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. ஆக நம்ம இன்றைய பதிவில் இரண்டாவது இயல் ஆறாம் வகுப்புல இரண்டாவது இயல் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம அடுத்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாவது இயல் அதற்குண்டான பயிற்சி வினாக்கள் விடைகள் எல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். நன்றி.